Bigg Boss season 9 Tamil. So எல்லோருக்கும் வணக்கம். ஓகே, ஸோ இப்போ செகண்ட் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வாங்க வாங்க, லைக்கை போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா super chat, super sticker option இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆஃபீஸ் செட்டப் வந்து கொடுக்க போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்க அந்த பைலட் திரும்பி எடுக்கணும். ஸோ அதுக்காக உங்களால் முடிந்த உதவிகள் கொடுங்க. கீழே அக்கௌண்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, UPI ஐடியும் இருக்குது. ஸோ கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க, லைக்கை போட்டு வாங்க வாங்க, லைக்கை போட்டு வாங்க வாங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு hottest promo of the season அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். சேதுபதி அவர்கள் நல்ல பிரில்லியண்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ப்ரோமோ பார்க்கும்போது தெரியுது. பட் பேப்பர் ரவுடி பிரஜன் அப்படின்றது தான் மூணாவது ப்ரோமோவா இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கிறேன். ஓகே, ஸோ பேப்பர் ரவுடி எதெல்லாம் வந்து பண்ண போறான், இல்லை எப்படி வந்து விளையாட போறான் அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். So very good from Sethupathi அவர்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா எல்லா இடங்களிலும் அவருடைய டைமென்ஷனை ஆஃப் the கேமை விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் பிரில்லியண்டாக ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால வெயிட் பண்ணுவோம், மஜா பண்ணுவோம், என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தினா யாருக்குமே பாரபட்சமே பார்க்கல, யாருக்குமே பாரபட்சமே பார்க்கல. சரியா? ஃபயர் பண்ணிட்டாப்ல. நிஜமாவே நம்ம பாராட்டி தான் ஆக வேண்டும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு வக்கு இல்லை அப்படின்ற அந்த வார்த்தையில் வந்து ஹோஸ்ட் பயன்படுத்துவது எனக்கு வந்து அது ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா வக்கு இல்லை அப்படின்லாம் வந்து ரொம்ப தரக்குறைவான வார்த்தை. ஸோ எப்படி வந்து கண்டஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சொல்றது அப்படிங்கிறது முடியல. அது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். உங்ககிட்ட சொல்றது நான் சும்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கலாம். அந்த இடத்துல திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நடிச்சிட்டு இருந்தா மூஞ்சி அப்படிங்கிறது தான் ஹோஸ்ட்டுக்கு அந்த கோவம் வந்து வெளிப்படுத்திட்டாரு. அது ஒன்றும் பெருசாக தப்பு இல்லை, பட் இருந்தாலும் அந்த வக்கு இல்லை அப்படிங்கிறது வேண்டாம்னு தோணுச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு பயங்கரமா விளாண்டாப்ல. யாரு நம்ம இவெல்லாம் நீ மட்டும் தான் விளையாட வந்திருக்கியா, எத்தனை பேர் இருக்காங்க விளையாடுறதுக்கு, உன்னை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றதா அப்படின்ற மாதிரி அவளுக்கு ஒரு அடி. இல்லை பேஷண்ட் மாதிரி அப்படியே ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அங்க ஒரு அடி. சரியா? ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். So very good Sethupathi, welcome to the club அப்படிங்கிறது தான். கடந்த 2 வாரமாக அவருடைய ஹோஸ்டிங் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த வட்டம் வந்து நல்லா பண்றாரு. பட் எனக்கு என்னன்னா விஜய் சேதுபதியிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட், தாழ்மையான ரெக்வஸ்ட் என்னன்னா, அங்க இருக்கிறவங்கள கொஞ்சம் பேச விடுங்க. அது ஒண்ணுதான் பிஜேஎஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நெகட்டிவா போகுது அப்படிங்கிறது தான். மிச்சம் எல்லாமே தலைவன் இறங்குனாதான் வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் அப்படிங்கிறதுக்கு பயங்கரமா இருக்கு. பாயிண்டுக்கு பாயிண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாயிண்டு பாயிண்டு ஏய் இவ ஒண்ணு வீட்டுல செய்ய மாட்டா, இது பண்ணிட்டு இருப்பா. அபிஷியல்ல ஃபர்ஸ்ட்னு உருட்டிட்டு இருக்கானுங்க உதவிங்க. வெங்காயம் விக்ரம் தான்டா போயிட்டு வேலை வெளுத்து வாங்கிட்டு இருக்கான் அபிஷியல்ல. இன்னைக்கு சேவ் ஒண்ணு வாங்கி பாரு விக்ரம், அப்ப தெரியும்டா அவங்க மூஞ்சி எங்க போய் இருக்குது. பாயிண்ட் முடிவுகள் பாயிண்ட் ஓ என்ன பண்றீங்க பாயிண்ட் அப்படின்ற மாதிரி நீ என்னதான் பண்ணாலும் சரி இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வந்து பாயிண்ட்டை கதற விட்டாப்புல விஜய் சேதுபதி அப்படிங்கிறது தான். ஆனா என்னென்ன பேச்சு பேசலாம் பாத்தீங்களா அவ?
ஏன்னா இந்த இடம் பேசுனது ஆட்டிடியூட் காட்டினதெல்லாம் ஓகே, பட் அவங்களுக்கான அந்த ரெகக்னேஷன் ஏன் கிடைக்கல, அது ஒன்று பார்க்கணும்ல. இப்போ குக்கிங்ல சாண்ட்ராவுடைய பங்களிப்பு இருந்துச்சு, திவ்யாவோட பங்களிப்பு, பார்வதியோட பங்களிப்பு எல்லாமே இருந்துச்சு. பட் அதற்கான ஒரு கிரெடிட் இருக்குல்ல, அதை விட்டு ஒண்ணுமே செய்யல நீ வக்கில்ல அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கு. சரியா? ஸோ விக்ரம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி விக்ரம்க்கு இருக்கு டைட்டில் அடிக்கிறதுக்கு. நான் இப்பயும் சொல்றேன், இந்த பஜாரி திவ்யாவையும் சாண்ட்ராவையும் ஓட விட்டு இந்த பேப்பர் ரவுடி பிரச்சனையும் அடிச்சு தூக்குனான்னா அவன் தான் டைட்டில் வின்னர், அவன் தான் கிங் மேக்கர் அப்படிங்கிறது தான். பட் பார்வதி எப்படி ஆட போறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஏன்னா பார்வதிக்கும் நம்ம ஒரு ட்ரம்ப் கார்டு தான், அதை வந்து எடுத்து எப்படி ஆட போறா அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. இப்போ நேற்றுலாம் கொஞ்சம் கரெக்டான பாயிண்ட் பிடிச்சிட்டா, இந்த மாதிரி நீங்கள் சீக்கிரம் போகணும், பிக் பாஸோடைய பாயிண்ட்டை வந்து நீங்கள் வந்து தட்டி கழிக்கிறீங்க, பிக் பாஸ் வந்து கோவப்பட்டுருவாப்புல, நீங்கள் அதை பேச்ச கேளுங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசிடுவாங்க. சரியா? இங்கே யாருமே ஒருத்து இல்லை. அனுரிஷி இந்த சீசன் ஜெயிக்கிறதுக்கு யாருக்குமே ஒருத்து கிடையாது. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? யாருக்குமே ஒருத்து கிடையாது. பட் நான் வந்து கம்பேரிட்டிவ்லி எனக்கு என்னமோ விக்ரம் வைஸ் பார்வதி தான் ஃபைட் போகும்னு தோணுது. ஓகேவா? ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனா அங்க ரெண்டு பேரும் மூஞ்ச வந்து பாத்தீங்கன்னா எப்படி காட்டினாலுங்க, ஈ ஈன்னு இழுத்துக்கிட்டு இப்படின்னு அடிச்சுக்கிட்டு எப்படிலாம் வந்து பண்ணாலுங்க. ஆனா விஜய் சேதுபதி முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இந்த பாப்பாவும் பால் குடிக்குமா அப்படின்ற மாதிரி மூஞ்சி வச்சிருக்காங்க. சரியா? இல்ல I think Bigg Boss கொடுத்த டோட்டல் ஹவுஸ் கிளீனிங் சரியா பண்ணாது இல்ல, அது ஓகேமா. பட் என்னன்னா பக்கு இல்லைன்னு பேசக்கூடாது இல்ல, அதனாலதான் பவர் is the வின்னருக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. அவங்க வாயை ரொம்ப அடக்கணும். விக்ரம்க்கு அந்த ஒரு இது இருக்கு, மார்க்கிங் மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டான் அப்படின்னா அவனை பாயிண்ட் என்ன எக்ஸ்ட்ரா பண்ணிட்டான்னா விக்ரமுக்கு சான்ஸ் இருக்கு, பார்வதிக்கு சான்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. பட் ரொம்ப திருந்தணும் பார்வதி. டுடே எபிசோடுக்கு waiting bro, your review eagerly waiting. கண்டிப்பாக சாண்ட்ரா பண்ணது தப்பு அப்படி. No Vikram also poison, is not in strategy is but work பண்ணலன்னு அட்ரஸ் பண்றது வெரி பேட், ஒர்க் பேசுறது டூ மச். இல்ல விக்ரமும் இங்க இல்லைன்னா என்ன வேற யாருக்கு கொடுப்பீங்க? எஃப்ஜேவா? யாரு பேப்பர் ரவுடியா? அவனோட பேப்பர் ரவுடியோட தம்பியா? சரி இருங்க இருங்க, இது எல்லாம் இருக்கட்டும். இன்னும் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும், என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். இது ப்ரொமோ தான். இதை பார்த்துட்டு சேதுபதி அவர்களுக்கு ஃபயர் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வேற ட்விஸ்டும் இருக்கும். சொல்ற மாதிரி சொல்லி கடைசி வந்து பாத்தீங்கன்னா நல்லா பண்ணீங்க அப்படின்ற மாதிரி முடிப்பார். ஓகே, ஸோ அதனால வெயிட் பண்ணுவோம், ரொம்ப நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. ஒரு 2 வாரம் நல்லா பண்றாரு அப்படிங்கிறதுக்காக 3வது வாரம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. சரியா? அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ணா பால் டப்பா மாதிரி பேசுங்க, செம ஃபன் எனக்காக பண்ணுங்க. பால் டப்பானா யாரு? ஓ, நம்ம தலைவன் மேட்ஸ் கிறிஸ். யாரை சொல்றீங்கப்பா பால் டப்பானா?
பிரஜன் இவனா? ஐயோ அமிதா, அவர் பாட்டு தானே பாடுறாரு. யார் யாரோ நண்பன் என்று ஏமாற்றம். ஐயா ராங்க பத்தி நான் பேசலையா ஷகிலா ஷன். நான் என்ன சொல்றேன், விக்ரம் ஏன் உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது? கேம் ஆடுறாங்க அவன், ஒத்துக்கோங்க. கேம் ஆடுறான், சிதைக்கிறான். நேத்து சைலண்டா லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்றான், புரிஞ்சுக்கோங்க, போதும். சரி, கெமியை தூக்கியிருக்காங்க தகவல் வருது, உண்மையா அப்படின்னு மாதிரி கேக்குறீங்க. எனக்கு இன்னும் வரல ப்ரோ. அப்போ திவ்யால கேம் ஆடலையா? திவ்யா கேம் ஆடலையாவா? எங்க ஆடுறாங்க கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம், எங்க ஆடுறாங்க? கனி வந்து அவங்களுடைய கேம் எவ்வளவு டைலூட் ஆகுது பாருங்க. கனி வந்து அவங்களுக்கு எதிராக ஒரு கேம் ஆடி வெளியே போறாங்கிறத கண்டுபிடிக்க முடியாம 3 பேர் இருக்காங்க. பார்வதி அடக்கம், பார்வதி, திவ்யா, அப்புறம் சாண்ட்ரா. யோசிச்சு பாருங்க, அந்த 3 பேருக்கு சுத்தமா தெரியல, நாலேஜ் இல்லைங்க. அதுதான் எனக்கு பார்வதி அவங்க கூட சேர்றதுனால அவங்களுடைய புத்தியும் வந்து பேதலிக்குது. இப்போ Parvathi needs to get out of Divya and that Sandra. அதான் நான் சொல்லுவேன், எதிர்க்கணும். சாண்ட்ராவையும் பார்வதி வந்து எதிர்க்கணும், திவ்யாவையும் பார்வதி எதிர்க்கணும். ஓகே, ஸோ அதுதான் பண்ணணும். நீங்க அங்கதான் கேமை புரிஞ்சிக்க மாட்டீங்க. இந்த கேமோட டைமென்ஷன் மாறுறதே அங்கதான். இந்த கேமோட டைமென்ஷன் மாறுறதே அங்கதான். அங்க ஒரு ஹேட் இருக்கா ஜட்டி. என்ன பொறுத்த வரைக்கும் பூர்ணிமா மாயா மாதிரி வேணும்னா திவ்யாவும் சாண்ட்ராவும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. யாரு? பூர்ணிமாவும் மாயாவும். சரியா? வியானா போகணும், கண்டிப்பா போகணும். திவ்யாவை கேள்வி கேட்கிற மாதிரி சாண்ட்ராவை கேள்வி கேட்க சந்தேகம் தான். கண்டிப்பா குட்டி சைஸ் கேட்க மாட்டாங்க. ஓகே, கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. மைனா காலி தான். விக்ரம் ரோஸ் பண்ணுங்க ப்ரோ. மேட்ரிக்ஸ் நைட்டு வந்து அமித் மாதிரி பாட்டு போடுவோம், சரியா? நைட்டு வாங்க. ஏன்னா இப்போ நிறைய கமெண்ட்ஸ் வருது, ப்ளஸ் நான் எபிசோடு இதுவும் பண்ணணும், ரியாக்ஷன் பண்ணணும், சரியா? அதனால கோச்சிக்காதீங்க. நம்ம சூப்பர் சேட் பண்ணியிருக்கீங்க, வேற லெவலில் நைட்டு வந்து அமித் மாதிரி செய்வோம். Okay, all toxic gang we are crying and blaming Vikram bro. இல்ல அப்படி சொல்ல முடியாதுங்க. பார்வதி ஆடுறாங்க, திவ்யாவும் ஆடுறாங்க, சாண்ட்ராவும் ஆடுறாங்க. பட் கேம் எப்படி மாற போகுதுங்கிறத சொல்றேன். கேம் எப்படி மாற போகுதுன்னு சொல்றேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ப்ரோ I think சேரம் சீரியஸ் அப்புறம் விக்ரம் அப்படி ப்ளே பண்ற மாதிரி இருக்கு. கண்டிப்பா அடிச்சு தூக்கணும்ல. சத்யா இருக்கீங்களாமா? I don't want see Vikram is cunning person. Okay okay, எல்லாரும் ஒத்துக்கிறேன், கன்னிங் தான். அவன் சில விஷயங்கள் தப்பு தான் பண்றான், நான் இல்லைன்னு சொல்லல. But he is lighting up the game, அவ்வளவுதான். கப்பிள்ஸ் எக்கனாமி பத்தி பேசுறது கிட்ட சொல்லிட்டு என்டர்டெயின் 24 ஹவர்ஸ். ஆமா ஆமா, ஏஆர்எம் கான்செப்ட் இருக்கா ப்ரோ? கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, வாய்ப்பு இருக்கு. ரம்யா கூட வரலாம்.
யாரு நம்ம ஆடல் பாடல் ரம்யாவா? ஆமா, thank you Tarun. Sathya எங்க போனாங்கன்னு தெரியல, ஏதோ ஷாப்பிங் போயிட்டாங்க போல தெரியுது. ஏமா சத்யா ஷாப்பிங் போயிட்டீங்களாமா? ஐயோ இது வேற.
கடைசியில் நம்ம என்ன பேசணும்?
ஐயா ஐயா இருங்க இருங்க, second promo, second first promo load ஆயிருக்கு. செகண்ட் ப்ரோமோ லோட் பண்ணுங்க கொஞ்சம். Second promo. Alexa Alexa play second promo. லேப்டாப்பே இத்து போயிருக்கு, இதுல வந்து பிளே செகண்ட் ப்ரோமோவா? டேய் செகண்ட் ப்ரோமோ ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கடா மூதேவிங்களா. எஃப்ஜேவின் காதல் வலையில் ரியானாவா? ஏஆர்எம் கான்செப்ட் படி அரோரா வின்னர், ரம்யா ரன்னர். உங்கடா வெண்ணீங்களா?
இங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை,
சரி, வினோத்துக்கு தகுதி இருக்கான்னு கேட்டீங்க, அவருக்கும் தகுதி இருக்கு. ஓகே, ஆனா ஆடணும், கேம் ஆடணும். அவருக்கு ஓட்டு இருக்கு, ஆனா இறங்கி கேம் ஆடணும். ஓகே விக்ரம் சி வினோத். ஓகே, இப்ப பார்க்கலாமா?
இங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை நீங்க ஒழுங்கா பண்ணல.
ஆமா, கொடுக்கப்பட்ட வேலைகளை ஒழுங்கா பண்ணல சாண்ட்ரா, நீங்க ஒழுங்கா பண்ணல.
வேலை பண்ணிட்டு தான் சார் இருந்தேன்.
இல்ல சார், வேலை பண்ணிட்டு தான் சார் இருந்தேன்.
வேலை பண்ணாங்களா?
வேலை பண்ணாங்களா?
உங்களால மட்டும் நடக்கல, அது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களால மட்டும் இந்த ஷோ வந்து ரன் பண்ணல, நீ ரன் பண்ணிட்டு இருக்கேன் நினைச்சிட்டு இருக்கியா? நீயும் பேப்பர் ரோடி சும்மா சுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரே போடு.
திவ்யா எஸ்கேப் ஆயிட்டாங்க.
திவ்யா எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஏன்னா பேஷண்ட்
பேஷண்ட்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஒண்ணுமே பேசல, அவங்க பாட்டு உட்காந்துருக்காங்க. நீங்க தான் கத்திக்கிட்டே இருந்தீங்க. ஆனா திவ்யா நேத்து ஸ்ட்ராட்டஜி அப்படியே போய் அமைதியா உட்காந்துட்டு சாண்ட்ரா ஏத்தி விட்டு சாண்ட்ரா பாட்டு அங்கிட்டு இங்கிட்டு போய் சாண்ட்ரா நடைய பாத்தீங்களா? அந்த என்னம்மா பண்ற? அந்த அம்மா வந்து அங்கிட்டு இங்கிட்டு போறாங்களாம், கிச்சனுக்கும் இதுக்கும் கோவமா இருக்காங்களாம், ஐயோ பயமா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி.
வச்சுக்கிட்டீங்களா?
அது மூஞ்ச பாருங்களேன், திவ்யா மூஞ்ச. இதெல்லாம் டைட்டில் வின் பண்ணுமாங்க அந்த மூஞ்சி. அந்த மூஞ்ச பாருங்க, ஆட்டிடியூடா நிக்குது. விஜய் சேதுபதி நீ பேசுறா, விஜய் சேதுபதி நீ பேசு, நான் எதுக்கு பாக்குறேன்? நான் எங்க திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் பாக்குறேன், உனக்கு என்ன அப்படிங்குதுங்க. எவ்வளவு கேடு கட்டத்தனம் இது. நிக்கிறது ஆட்டிடியூட் பாருங்களேன்,
சொல்றாங்க திவ்யா, அது கூட தெரியல.
எப்படி நிக்குது பாருங்களேன், எவ்வளவு கேவலம் இது. பாயிண்ட் திவ்யா, இப்படி நிக்கலாம், இப்படி நிக்கலாம்.
திவ்யா எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஏன்னா பேஷண்ட் வச்சுக்கிட்டீங்களா?
இந்தா இப்ப அந்த மூஞ்சி தான் வச்சிருக்காங்க, அந்த மூஞ்சி தான் வச்சிருக்காங்க, பேஷண்ட் மூஞ்சி வச்சிருக்கு.
கேட்க முடியாது. ரஜினியே சேர்த்து
எப்படி பாக்குது பாருங்களேன். செத்தா. ஆனா எனக்கு தெரிஞ்சு திவ்யா அடுத்த வாரம் வெளியே வந்துருவா. அடுத்த வாரம் திவ்யா வெளியே வந்துருவா. இந்த ஆட்டிடியூடு விஜய் சேதுபதி செட்டே ஆகாது. அவ பிஆர் செட் பண்ணிட்டு வெளியே அந்த லூசு பையில சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அவ தான் அபிஷியல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னு கூவிட்டு இருக்காங்க. மூதேவி இந்த மூஞ்செல்லாம் அப்படியே அடிச்சுட்டு உட்கார வைக்கணுங்க.
ஐஸ்கிரீம் எடுத்து சொல்றாங்க திவ்யா, அது கூட தெரியல உங்களுக்கு. இல்ல மாஸ்டர்
எப்படி என்ன சொல்றாப்புல?
ரஜினி ஆயிட்டாங்க. ஏன்னா பேஷண்ட்னு ஒரு மூஞ்சி வச்சுக்கிட்டீங்களா?
சரி,
திவ்யா, அது கூட தெரியல உங்களுக்கு. ரஜினியே சேர்த்து ஐஸ்கிரீம் எடுத்து சொல்றாங்க திவ்யா, அது
பிரஜனையும் சேர்த்து, எப்படி பிரஜனையும் சேர்த்து இந்த இதுக்குள்ள வந்துட்டாங்களாம் திவ்யா. எப்படி
ரஜினியே சேர்த்து ஐஸ்கிரீம் எடுத்து சொல்றாங்க திவ்யா,
ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வர சொல்றாங்க திவ்யா. அவனும் தெரியுமில்ல பேப்பர் ரோடி போய் கேக் இருக்கா கேக்க பொறுக்கிட்டு வர்றது, ஐஸ்கிரீம் இருக்கா ஐஸ்கிரீம் பொறுக்கி வைக்கிறது. ஏன் உங்களுக்கு வேணா நீங்க சாப்பிடுங்க பிரஜன் போய், எதுக்கு உங்க பொண்டாட்டிக்கு திவ்யாக்கு எடுத்துட்டு வர்றீங்க சொல்றாளாம். பிரஜனையும் சேர்த்து எடுத்துட்டு வர சொல்லி அப்படி வேலை வாங்குறா அப்படின்றாரு.
அது கூட தெரியல உங்களுக்கு. இல்ல
அது கூட தெரியல அவளுக்கு. சரி சாண்ட்ராக்கு இது பேப்பர் ரோடி ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி. மாப்பிள்ள அவனே அந்த அடி அடிக்கிறானே, நம்ம கிட்ட திரும்பினான்னா சேதுபதி கொளுத்திடுவான் நம்மள அப்படின்ற மாதிரி இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே நிக்கிறான். திரும்பிடவே கூடாது, கழுத்து திருப்பினா அப்படியே இருப்போம். மாப்பிள்ளை கூப்பிட்டான்னா அப்படியே பார்ப்போம், அது வரைக்கும் அப்படியே திருப்பிட்டே இருப்போம். மாப்பிள்ளை என்ன செய்யறான்? இவர் தானே கேட்டார், இந்த மூதேவி தான் விஜய் சேதுபதி வருவாரு, விஜய் சேதுபதி வருவாரு, வந்து அடிக்க போறாரு, எங்க ரெண்டு பேரையும் வந்து செய்ய மாட்டாரு அப்படி இப்படின்னாங்கல்ல. அதுல என்ன கோபத்துல இருந்தான்னு தெரியல, பிடிச்ச அந்த இதை செய்யறான், வச்சு வச்சு செய்யறாப்ல.
மாஸ்டர் நான் உங்ககிட்ட பேசல.
மாஸ்டர் மைண்டே இவதான் அப்படின்ட்டாரு.
கொடுத்த வேலையே
அவன்கிட்ட பேச முடியுது. கொடுத்த வேலையை செய்ய வக்கு இல்ல,
செய்யறதுக்கு வக்கில்ல. உங்கள்கிட்ட எனக்கு பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை.
சரியான ரைமிங். கொடுத்த வேலை செய்யறதுக்கே வக்கு இல்ல, அதனால என்கிட்ட பேசுறதுக்கு இஷ்டம் இல்ல, இஷ்டம் இல்ல. எப்படி
உங்ககிட்ட பேசல. கொடுத்த வேலையே செய்யறதுக்கு வக்கில்ல.
உங்ககிட்ட பேசல நான்,
உங்கள்கிட்ட எனக்கு
கொடுத்த வேலையை செய்யறதுக்கு வக்கு இல்ல, உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல.
பேசுறதுக்கு ஒண்ணு இல்லை.
ஏய் டண்டனக்கா டனக்குனக்கா. ஆனா தலைவா வக்கு இல்ல அப்படின்றத மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டுங்க தலைவா, அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதுயா. அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
ப்ளீஸ். ஸோ இந்த ப்ரொமோ பார்க்கும் பொழுது விளக்கு மாமா ஃபயர் மாமாவா திகழ்கிறார். ஸோ ஃபயர்ல அடுத்தடுத்து என்ன பண்ண போறார், எப்படிலாம் ஹேண்டில் பண்ண போறார், எப்படிலாம் டைமென்ஷன்ல இந்த கேம் மாறப்போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணுவோம். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. லைக்கை போடுங்கயா. 700 பேர் எங்க இருந்து வரீங்கன்னு தெரியல, லைக்கை போட மாட்டீங்க. லைக்கை போடுங்க டப டப. இது எல்லாம் ஒரு ப்ரொமோவா? பின்ன என்ன மாதிரி உங்களுக்கு ப்ரொமோ வேணும்? ஸோ டைட்டில் வின்னர் உறுதியாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு அரங்கிலிருந்து செய்தி வந்திருக்கிறது, டைட்டில் வின்னர் விஜய் சேதுபதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரொமோ 3ல உங்களை சந்திக்கிறேன். Bye, tata, thank you.